ராஜ யோகங்கள் தரும் உச்ச சனீஸ்வரன். பாகுபாடு இல்லாத தர்மவான், நீதிமான் என்று சனீஸ்வர பகவானை சொல்லலாம். ஒருவருக்கு அவரவர் கர்ம வினைப்படி பூர்வ புண்ணிய பலத்திற்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்குவதில் சனிக்கு நிகர் சனியே. சர்வ முட்டாளை கூட மிக பெரிய பட்டம் பதவி என்று அமர வைத்து விடுவார். அதே நேரத்தில் அதி புத்திசாலி பெரிய ராஜதந்திரி கூட தெருவில் தூக்கி வீசி விடுவார். ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், பதவியில் இருப்பவன், பதவி இல்லாதவன் என்று வித்தியாசம் எதுவும் சனி பகவானுக்கு கிடையாது. பல காரியங்களில் கண் இமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்ம வல்லமை படைத்த ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் சனி ஆகும். ஒருவருக்கு கெட்ட நேரம் வந்துவிட்டால் அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, என்ன நடக்கிறது என்று அவர் யூகிக்கும் முன்பே எல்லாம் நடந்து இருக்கும். அதே நேரத்தில் சனியால் யோக பலன்கள் அனுபவிக்க வேண்டும் என்று ஜாதகத்தில் இருந்தால் அவரை எந்த உயரத்தில் கொண்டு செல்லும் ஆற்றல் வல்லமை சனி பகவானுக்கு உண்டு. ஆகையால் தான் சனியை போல் கொடுப்பவனும் இல்லை, கெடுப்பவனும் இல்லை என்று, சனி கொடுத்தால் அதை யார் தடுப்பார் என்று சொற்றொடர்களும் ஏற்பட்டன. சாக்கடையில் பதுங்கிய இந்திரன். ஒரு சமயம் தேவேந்திரன் சனி பகவானிடம் சென்று, நான் தேவருக்கெல்லாம் தலைவன், என்னை நீ எப்படி பிடிக்கலாம் என்று கேட்டான். அதற்கு சனி பகவான், நான் நீதிமான், எல்லாரையும் சமமாக பாவித்துத்தான் கிரக பரிபாலனம் செய்து வருகிறேன். என் பார்வையில் இருந்து எவரும் தப்ப முடியாது என்று விளக்கம் சொன்னார். அப்படி என்றால் நீ என்னை பிடிக்கும் நேரத்தையாவது சொல்லிவிடு என்று தேவேந்திரன் வேண்டினான். சனீஸ்வரர் அந்த கால நேரத்தை தெரிவித்தார். சனீஸ்வரர் தெரிவித்த அந்த நேரம் வந்ததும் தேவேந்திரன் பெருச்சாளி உருண்டு கொண்டு சாக்கடையில் போய் ஒளிந்து கொண்டான். சனி குறிப்பிட்ட காலம் நேரம் கடந்த பிறகு வெளியே வந்த தேவேந்திரன் சனீஸ்வரரிடம் சென்று, உங்கள் பார்வையில் இருந்து தப்பிவிட்டேன் பார்த்தீர்களா என்று பெருமை அடித்து கொண்டார். சனீஸ்வரர் சிரித்து கொண்டே, நீங்கள் சிம்மாசனத்தை விட்டு விட்டு சாக்கடையில் உழன்றுகிறீர்களே, அது கூட என் பார்வை பிடியால் தான் என்றார். இதன் மூலம் சனீஸ்வரன் ஒரு சமத்துவ நாயகன் என்பதை அறிய முடிகிறது. சனீஸ்வரனின் அதிகாரம். எல்லா கிரகங்களுக்கும் ஜாதகத்தில் தசாபுத்தி அந்தரம் என்று உண்டு. ஆனால் சனீஸ்வரனுக்கு மட்டும் தசாபுத்திகளுடன் கோச்சார பலமும் அதிகமாகும். ஒருவர் பிறந்த ராசிக்கு 12, 1 ஆகிய வீடுகளில் சனி பகவான் வரும்போது ஏழரை சனி என்றும் ஏற்படுத்துகிறார். அதேபோல் ராசிக்கு 4ஆம் வீட்டில் வரும்போது அர்த்தாஷ்டம சனியாக பலன் தருகிறார். ராசிக்கு 7ஆம் வீட்டில் வரும்போது கண்டக சனியாகவும், ராசிக்கு 8ஆம் வீட்டில் வரும்போது அஷ்டம சனியாகவும் பலன்களை தருகிறார்.
நமக்கு குடும்பத்தில் கஷ்ட நஷ்டங்கள், உடல்நலக்குறைவு, விபத்துக்கள், வியாபாரத்தில் தொழிற்கடன் நஷ்டம் ஏற்பட்டாலும், அலுவலகத்தில் ஏதாவது பிரச்சனை, இடமாற்றம் போன்றவை நடந்தாலும், வீட்டில் பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்காமல் படிக்காமல் விஷமத்தனங்கள் செய்தாலும் சனி என உன்னை ஏழரை சனி பிடித்து ஆட்டுவது என்று சொல்லி திட்டுவார்கள். உன்னை புதன் பிடித்து ஆட்டுகிறது, கேது ஆட்டுவிக்கிறான் என்று யாரும் சொல்வதில்லை. எந்த கிரக தசா புத்திகள் மூலம் ஒருவருக்கு கெடுதல் வந்தாலும் சனீஸ்வரனின் தலைதான் உருளும். இதில் சிறிதாலும் உண்மை கிடையாது. எல்லா கிரகங்களுக்கும் நன்மை தீமை செய்கிற அதிகாரம் உண்டு. சனி மட்டுமே கெடுபலன் தருவார் என்ற எண்ணம் நம்மிடத்தில் தவறாக ஏற்பட்டுவிட்டது. இப்படி சர்வ வல்லமை பெற்ற சனி கிரகம் ஒரு ராசியை கடக்க ஏறத்தாழ 2.5 ஆண்டுகள் ஆகிறது. அந்த வகையில் சனி பகவான் தன் உச்ச ராசியை அடைய சுமார் 30 ஆண்டுகள் பிடிக்கும். வழிபாடு பரிகாரம். பார்வையற்றோர், மாற்றுத்திறனாளிகள், நோயாளிகள், முதியோர்கள், ஆதரவற்ற கடின உழைப்பாளிகள், தொழிலாளிகள், பாரம் தூக்குவோர், துப்புரவு தொழிலாளிகள் போன்றவர்களுக்கு செய்யும் உதவியும் தொண்டும் சனீஸ்வரருக்கு மிகவும் பிடித்தமானதாகும். சனி ஸ்தலமான திருநள்ளாறு சென்று வழிபட்டு அன்னதானம் செய்யலாம். நவ திருப்பதிகளில் பெருங்குளம் சனி பரிகார ஸ்தலமாகும். சனிக்கிழமை வரும் பிரதோஷ தினத்தில் சிவனுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வணங்கலாம். சங்கட சதுர்த்தி அன்று விநாயகருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி 8 சிதறகாய் உடைத்து வழிபடலாம். ஏழைகளுக்கு, குறிப்பாக வீட்டு வேலை செய்யும் பெண்களுக்கும் நல்லெண்ணெய் தானம் செய்யலாம். இல்லத்தோர் இயலாதோர் சாலையோரம் வசிப்பவர்களுக்கு இரும்பு சட்டி வாங்கி தரலாம். சனி நட்சத்திரமான பூசம், அனுஷம், உத்திராட நட்சத்திரம் வரும் நாட்களில் அன்னதானம், வஸ்திரதானம் செய்வது சிறப்பு.